வணக்கம் வாணி.
கொஞ்சம் பொறுங்க.
இன்றைய பாமுக குறிச்சொல் கண்டி. கண்டி என்பது 4030வது ஆக்கமாகும். கண்டி இலங்கையிலேயே தலதா மாளிகை இருக்கும் பெரிய பிரசித்தமான இடம் கண்டி நகரமாகும். நானும் அந்த கண்டி நகரத்திலே நானும் மருத்துவமனையில் வேலை செய்தேன். கண்டிக்கீரை என்ற ஒரு கீரை இருக்கின்றது. அது சமைக்க
அது சண்டி.
அது சண்டி, அது சண்டி இல்ல.
சண்டியில்
அது சண்டி வேற கண்டி கீரை ஒரு கண்டி கீரை என்று இருக்குது வந்து.
இருக்கா? ஓகே.
அது இந்த குளங்கள்ல வளர்றது நீங்கள் இந்த இதிலும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அகராதியிலும் இருக்கின்றது. அது கண்டிக்கீரைன்னு ஒன்று ஒரு கீரை என்று இருக்கின்றது.
ம்
சமைப்பார்கள் அதை எடுத்து. கண்டி என்ற கண்டி என்ற அந்த கடவையை கடந்து செல்கின்றதாம். ஒரு கடவையை கண்டி, அந்த கண்டிகளால் போகிறேன்னு சொல்லுவார்கள்.
ம்
அது ஒரு கடவையாக அதை குறிக்கின்றார்கள். அதை கடந்து செல்வார்களாம். மாணவர்களை ஆசிரியர்கள் கண்டித்து பாடம் சொல்லிக் கொடுப்பார்கள், அடித்து அடித்து சொல்லுவார்கள். பெற்றோர்களும் பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கிறார்கள்.
ம்
மற்றது கண்டி ஒரு ஆபரணத்தையும் குறிப்பிடுகின்றதான் கண்டி என்றது. என்னென்னு தெரியல, அகராதியில் இருந்தது ஒரு ஆபரணமும் குறிப்பிடுகிறது. மற்ற கண்டி ஒரு அளவையும் குறிக்கின்றதாம்.
அழகு அளவா?
அளவு அளவை இவ்வளவுதான் நான் அறிந்த சொற்கள்.
சரி. முக்கியமான விஷயம் உண்டு நீங்கள் சொல்ல இல்லை, அது பெரிய ஆச்சரியம். சரி சரி, நேரத்தை தாரேன்.
கண்டி
நன்றி. அது நான் மறக்காம விட்டா சரி. ஓ நேவிசபில் சொல்லுவாங்க.
இனிய நான் எழுதவும் இல்லை. இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொருச்சல் கண்டி கண்டி என்னுடைய கண்டி 1070 நான் கண்டிப்பாக கூறுகின்றேன். கண்டிப்பு மிகவும் கண்டிப்பாக உத்தரவு போடுவார்கள். இதை நீ கட்டாயம் செய்யத்தான் வேண்டும் என்று கண்டிப்பான உத்தரவாக இருக்கும். சில பெற்றோர் பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கின்றார்கள். கண்டித்தேன்னு சொன்னா அந்த நல்ல நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக நீ செய்யவே வேண்டும் என்று அதை சொல்லி வளர்ப்பார்கள். மற்றது நாங்கள் அறிஞ்ச கண்டி, இந்திய இலங்கையில் இருக்கிற கண்டி, கண்டி மாநகரம், அங்கே அந்த இந்தியாவுக்கு சொன்ன மாதிரி புத்தருடைய அந்த தலதா மாளிகையில் புத்தருடைய பெருசிலை அங்கே இருக்கின்றது. அந்த பிறகு அந்த இதுகளெல்லாம் அங்கே வந்து விசேஷமாக கொண்டாடப்படுகிறது அந்த கண்டியில. வேறு என்ன கண்டி? கண்டினா கண்டி கண்டித்தல், கண்டிப்பு, கண்டிப்பு, கண்டித்தல்.
கண்டிப்பார்.
சரி, நீங்களும் சொல்ல இல்லை அது. சரி, அடுத்தது சாந்தினி அவர்கள்.
எனக்கு அடிச்சு அடிச்சு கண்டிச்சு போச்சு.
கண்டி போறேன்னு சொல்றவன் இப்ப அடிபட்ட காயங்கள் எதுவும் இருந்தா கண்டி போயிருக்குன்னு சொல்லுவார்.
எனக்கு அடிச்சு அடிச்சு அடியில கண்டிச்சு போச்சு.
நீங்க ஆக்சிடென்ட் பண்ணுவாக்கள் அப்படி
கண்டிச்சு போச்சு, புண்ணெல்லாம் கண்டிச்சு போச்சு
அடிச்சு அடி கண்டிச்சு போச்சு எனக்கு.
அப்படின்ட்டு சொல்கிறது. சரி, அதை தான் நான் வச்சுருந்தேன்.
அதான் சொல்லுவார்.
அது நீளமாக கண்டிப்பா இருந்த இரத்தங்கரை உறைந்திருந்தால் அது கண்டித்திருக்கிறான்னு சொல்லுவார்கள். கண்டிப்பு உடம்புல காயங்கள் ஏற்பட்டு அதுல இருந்து நீளம் பெய்ந்திருக்கும், அது கண்டிப்பா இருக்கும்.
அதுதான் கண்டிப்பான்னு சொல்றேன்.
அதுதான் சொல்ல இல்லை ரெண்டு பேரும். இப்போ தான் சொல்கிறீங்க.
நான் சொல்லிட்டேன் கண்டிச்சு.
சாந்தினி அவர்கள் பொங்கல் பானையோடு நிற்கிறார். வணக்கம், வாங்க.
இனிய உற்சாக காலை வணக்கம் வாணியக்கா.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
இனித்தான் எங்களுடைய பொங்கல் எல்லாம் இனித்தான் நடக்க போகிறது.
முகத்தை காட்டுங்க சாந்தினி, பார்ப்போம்.
போட்டோட நான் பார்க்கணும்.
விளங்கல.
முகத்தை காட்டுங்கன்னு சொன்னேன். பொங்கல் சித்திரை புத்தாண்டு வாழ்த்து.
தெரியவில்லையா உங்களுக்கு முகம்?
இல்லை இல்லை, அது நெத்தி நெத்தி மட்டும் தான் தெரியுது.
வடிவாக
கொஞ்சம் ஃபுல்லாக அங்கால விடுங்க.
ஆமா, என்னடால வணிக சமையல் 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 சமையல்.
சரி.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இனித்தான் எங்கட வேலையால் தொடங்க இப்பதான் ஆரம்பிக்கிறேன்.
ஆ, அங்கே ரெடி.
இனித்தான் தொடங்க போகின்றது.
சரி.
கண்டித்தல், கண்டி என்றது சொல்லிட்டு நம்ம இடத்தை குறிக்கிறது. மற்றது கண்டி ஒரு தண்டனை, கண்டித்தல் என்றது ஒரு தண்டனையை குறிக்கிறது. மற்றது கண்டல், கண்டி என்றது. ஆனா கண்டல் கண்டல் என்று தான் சொல்றது. என்ன மணியக்கு அந்த காயத்தை கண்டல் காயம், கண்டி காயம்னு சொல்றீங்க தானே?
கண்டிச்சு போயிட்டேன்னு சொல்கிறது தான்.
கண்டல் முத்தரிக்காய்.
கண்டி.
கண்டிச்சு போய் அங்கே இங்கெல்லாம் அந்த தடிப்பெல்லாம் கொஞ்சம் கூட இது இருந்தால் கண்டிச்சு போயிட்டேன்னு சொல்லுவார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ம் ம்.
வேற காரணங்கள் எனக்கு தெரியவில்லை வணிகா. இத மூன்று விதமானதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வேற கண்டி நாங்க
தெரியலை, கராதி பக்கம் நிறைய இருக்கும். ஆனால் அந்த கண்டின்றது இந்த மூன்று தான் எங்களுக்கும் வரும். ஆமாம்.
கண்டி பக்கம் போனது கிடையாது.
நானும் போனது கிடையாது. ஒரு முறை அதுக்குள்ளால போய் ஊருக்கு போனே தவிர அது நல்லா நித்திர அந்த நேரம். அப்போ பிரச்சனை நேரம்.
நாங்க ஒரு முறை போயிருக்கிறோம் கண்டிக்கு.
நான் ஒரு முறையும் போகல, போக வேணும். ம்.
ஆமா ஆமா. ஒரு முந்தைய சின்ன பிள்ளையில படிச்ச பாட்டு இருக்குது, கண்டி பக்கம் சொல்லி ஒரு ஞாபகம் வருது இல்ல இப்ப?
போகாதடி, கண்டிப்பாக போகாதடி என்கள்.
அது அந்த ஒரு சின்ன
கண்டி பக்கம் குளிரோ கொடுமை, காங்கேசன் துறையில வெயிலோ கொடுமை.
காங்கேசன் துறை வெயிலோ கொடுமையா. ஆமா ஆமா, கெட்டிக்காரு. ஆமா, செல்லிய கையா வச்சிருக்கிறேன். ஆம், வணக்கம் வாணிகா. இவ்வளவு தான் எனக்கு தெரிந்தது.
வணக்கம்.
தொடருங்கள், நீங்கள் கத்து கேட்டுக்கொண்டிருக்கிற வாணிகா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம் செல்விக்கா. வணக்கம்.
இனி எல்லாம் கண்டிப்பெல்லாம் வந்துடுது. நானும் ஒரு கண்டிப்பா இருக்கிறேன் என்று பல முறைப்பாடுகள். நான் அப்படியானவள் அல்ல.
ம். <laughs>
கண்டிப்பா இருக்க வேண்டிய இடத்தில் கண்டிப்பா தான் இருக்க வேணும்.
இல்லை, இருக்க வேண்டிய இடத்த இருக்கத்தான் வேணும். ஓ, இல்லாட்டி தலையில் ஏறி கும்மி அடிச்சிருவாரு மக்கள்.
அதுதான் அதுதான் தலையிலேறி மிளகாய் அரைக்கிறது.
ஆ,
அது மற்றது கண்டிப்புக்கு எல்லா இடம் வந்துடுது. நானும் கண்டி போச்சென்று நாங்கள் பேச்சு வழக்கில் சொல்லிக்கல விழுந்தா அப்படித்தான் சொல்றது. கண்டி போச்சு கண்டி போச்சுண்டு.
கண்டிப்பாக சொல்ல. ம் ம்.
சரி, நீங்கள் எல்லா இதுவும் வந்துட்டுது.
நன்றி.
நன்றி நன்றி. நான் அடுத்த வேலையை ஆரம்பிச்சு கொள்றதுக்கு ஆயத்தப்படுத்துறேன்.
சரி.
பிறகு சந்திக்கிறேன்.
இல்லை, அப்போ கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் பேசணும். ராஜினி அக்கா வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஓகே.
நானும் 77இல் கண்டி பக்கம் போனேன். அந்த கண்டியில அந்த மார்க்கெட்டில் நிறைய பழங்கள் அந்த வடிவ அடுக்கி வைப்பார்கள். இதாக இருக்கும் 10 5 4 அந்த உயரம் அப்படி இப்படி. அங்கே அந்த நேரம் நாங்கள் நினைப்போம், எங்களுக்கு அந்த இப்படி தொகையாக வேண்டி சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் இல்லை தானே.
ம்
சரியான ஆசையாக இருக்கும், பார்க்கவும் வடிவாகவும் இருக்கும். ஆனால் இங்கே வந்து இவ்வளோ பழங்கள் இருந்தாலும் சாப்பிட்றோம் இல்லை. மற்றது கண்டிப்பா சிலர் சொல்லுவீங்க, இதை உண்மையா கண்டிப்பா சொல்லுன்னு சொல்லி அந்த என்ன அந்த உறுதியா சொல்றதுக்கு என்ன தெரியும், அந்த கண்டிப்பா அந்த கதையை
ம் ம்
ஆமாம்.
கண்டிப்பா சொல்லுவேன் உண்மையா.
ம். கண்டித்து வளர்க்குற இல்லையா பிள்ளைய எடுக்க பாருங்கள்.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கண்டிப்பாகத்தான் எங்களை வளர்த்தா, அதே மாதிரி தான் நாங்களும் அதை பின்தொடர்ந்தோம். மற்றது கண்டி கண்டி அவ்வளோ.
நன்றி. வணக்கம் பத்மினி அவர்கள். வணக்கம். சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள் வாங்கோ. சரி, அவர்
வணக்கம் வாணிமா, வணக்கம் Vaani NadaMohan, எல்லாருக்கும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம் வாங்க. வணக்கம்.
எல்லா கண்டிப்பும் வந்துட்டுது. எனக்கு நீ கஷ்டமான கண்டிப்பு என்று தெரியா.
சரி, இப்போ சித்திரைக்கு நீங்கள் பொங்குறாக்களா அது பொங்காதாக்களாரு?
இந்த அரிசி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் Vaani NadaMohan பேனுக்கு.
நாங்கள்
இன்னும் பொங்க இல்லை?
இல்ல, எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் அங்க அந்த
சரியான வேலை தானே காலையிலேருந்து பொங்க டைம் வரல 10 மணியா.
பொங்கல் வராங்க.
நிகழ்ச்சி முடிய பொங்குவோம்.
ஏன் இப்போ நிகழ்ச்சியோட தொங்கி நிற்கிறீங்க?
நாங்க பொங்குறோம்.
காலையில் காலையில் தான் பொங்காத்துக்கு.
இவ்வளவு நேரமும் எல்லாம் கிளீன் பண்ணி குளிச்சு விளக்கு கொளுத்தி
கடவுளே, தனி ஒரு ஆள் இப்படின்ட்டா கடவுளே.
பாருங்க, சரியான வேலை.
சரியான வேலை.
சரியான வேலையாக போச்சு. விளக்கு ஏற்றுறது கொளுத்துறா இல்லை ஏற்றுறது
இதை வச்சு கொண்டு வெளிக்கிடவே சில வேலையில பஞ்சு அது ஒரு பெரிய வேலை மாதிரி.
இல்லை இல்லை, நீங்கள் லேட்டாக அனுப்பிட்டேன்னு சொல்லுங்களேன். அப்படி சொல்லிட்டு விஷயம் முடிஞ்சല്ലോ.
லேட்டா எழும்ப இல்லை, நான் எழும்பக்கல 6:55 இருக்கும்.
கொஞ்சம் போகிறோங்க. நான் எழும்புனது 6 மணிக்கு, சரியா? 5:55 எழும்பி வீடெல்லாம் கூட்டி திரும்ப க்ளீன் பண்ணி போட்டு குளிச்சு முழுகிட்டு திரும்ப பொங்கல் செய்துட்டு வடை செய்துட்டு அதை திரும்ப வந்து சிந்தனை நேரத்தை ஸ்டார்ட் பண்ணி போட்டு
ஆ ஆ ஆ ம். ஓ
நம்புறோம் நம்புறோம் நம்புறோம்.
போய் கடவுளுக்கு வச்சிட்டு வச்சிட்டு வேணும் பண்ண பாருங்க, நம்பட்ட பாருங்க, இங்கே பாருங்க,
ஓ
நேரம்
அதான் உண்மையா நம்புறோம்.
இங்கே பாருங்க வடையை இங்கே பாருங்க.
நம்புறேன், நான் நம்புறேன்.
அதுதானே. ஐயோ, ஏன் இப்ப வட ஆட்டுனீங்கள்?
இவ்வளவு செய்தது,
இப்ப
நீங்கன்னு
இவ்வளவு
போய் நான்
சொல்லுங்க.
செய்தது நான் ஒன்று ஒரு போகிறோங்க 7 மணிக்கு சரியாக ஸ்டார்ட் பண்ணேன்.
போடுவேன்.
நான் பிளான் வச்சுருந்தேன் 7க்காச்சும் நான் ஸ்டார்ட் பண்ணால் தான் 7:30 7:30க்குள்ளே முடித்தா தான் சாரி கட்டலாமான்ட்டு, சரியா? அப்போ சரியாக 7:35க்கு முடிச்சிட்டு வந்து சாரி கட்டிட்டு ஸ்டூடியோக்குள்ளே வந்தேன்.
நான் இங்கே எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க.
நீங்கள் அதண்டு வேண்டாம், நீங்கள் காலையில் எழும்பி இப்போ தான் சட்டிகளை அரிசி வைக்கிற பெரிய விஷயமா?
எல்லாம் ஓ ஏனென்று தெரியல.
அதை கடை 1.5 மணி நேரத்துக்குள்ள படம் செய்துட்டேன்.
That is
நான் செய்துட்டு தான் வந்தேன் நான்.
செய்யலாம்.
நீங்க எப்படியும் இதுக்கு வரணும், நிகழ்ச்சி நடத்தணும், மற்றது நீங்க எல்லாம் இவ்வளவு செய்யணும், நீங்க தான். அப்ப அதுக்காக நீங்க வெள்ளம் நம்பி செய்திருப்பீங்க. அதுக்காக தான் சொன்னேன் நம்புறோம்.
ஓ இல்லை, நீங்கள் இல்லை, அது உண்மை இல்லை.
மற்றவர்களும் என்ன மற்றவர்களும் கழுவுக்கு வர வேணும்.
அவரும் தானே இப்போ நினைச்சா இப்போ செய்யணும் இந்த டைமுக்குள்ளண்டா செய்யலாம் தானே.
ஓ
அவர் எழும்புனாராம் விளக்கேற்றுறது ஒரு வேலையப்பா. நீங்கள் வேறு
அது ஏனண்டா வாணி, முந்தி எல்லாம் நான் வெள்ளனவே எழும்பிடுவேன். அவர் இருக்கிறார் கரஸ் வரமும் முடியவே எழும்பி அவருக்கு அந்த அது எனக்கு இப்ப அந்த இப்ப எனக்கு வித்தியாசமான வாழ்க்கை மாதிரி இருக்குது.
இல்லை, அதுதான் அந்த பொறுப்பண்ணோண்டு இருந்தால் செய்வோம். ஓகே, இல்லை இல்லை, அதை விடுங்களேன்.
தனியா தானே. அப்ப நான் என்ன எத்தனை மணிக்கு படுத்தா என்ன, எத்தனை மணிக்கு எழும்பினா என்ன, எத்தனை அப்படி கொண்ட ஒரு சிந்தனை வந்துட்டு.
அது பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்ன காரணம் இருக்கல்ல, புட்டி நிறைய வேலை செஞ்சுட்டு இப்போ அரிசியை பானைக்குள்ள வச்சுக்க அதை விட காட்டுறேன். அதைத்தான் சொல்ல வரேனே தவிர ஒரு
அதுதானே எந்த வேலையே இப்ப அப்ப ரெடி பண்ணி வச்சால் கொஞ்சம் ஈஸி தானே. கஜு பிளம்ஸ் எல்லாம் எடுத்து
இல்லை. நானா இப்போ சிலர் அன்றைக்கு ஒருவர் சொன்னார், ஒரு ஆண்டி தாங்க சித்திரைக்கு பொங்குறது இல்லை அப்படின்ட்டு. சிலர் அப்படி ஏனென்றால் அந்த சித்திரை சித்திரை நேரங்களில் வந்து அநேகமாக ஊரில் தொதல் கிண்டுவோம்.
சில பேர் அப்படித்தான் மோகன்?
மற்றது சோகி சிப்பி சோகி அம்மா சிப்பியில் சோகி என்று சொல்கிற சோகி செய்வார் அம்மா.
ஆ
அரியதரம் கட்டாயம் செய்வார் மூன்றும். மற்றது சீனிமான்னு சொல்கிறது தேங்காய் போட்டு மாவறுத்து அது நாலும் கட்டாயம் அம்மா செய்வார்.
ஆ
ஆனால் பொங்கல் அப்படியும் இருக்கும்.
அது என்ன சீனிமா?
நீங்கள் முட்டைமான்னு சொல்கிற மாதிரி நாங்கள் தேங்காய் பூ போட்டு அதுக்குள்ளே சீனி போட்டு இது செய்கிறது
ஓ,
சித்திரை
ஃப்ரெஷ்.
ஆனா எங்களுக்கு மத்தியானத்துல வாணிமோகன் போர்த்தங்கா உடைக்கிறவ எங்கட ஒழுங்கையில
வருஷத்துக்கு
இல்லை இல்லை, அது விளையாட்டை சொல்கிறேன். இது வீட்டில் சித்திரைண்டாலும்
விளையாட்டு.
இல்ல
செய்கிறதுனாலும் செய்துட்டு பொங்கல் இருக்கும். அதே நேரம் அன்றைக்கு பங்குரைச்சும் போட்டுப்படும்.
ஓ ஆ
இன்றைக்கு வாணி சித்திரை வருஷத்துக்கு எல்லாரும் நீங்க பொங்குற இல்லையா? எல்லா ஆக்களும்
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ அன்றைக்கு ஒரு ரெண்டு சொன்னால் தாங்க பொங்குறது இல்லைன்ட்டு. ஆனால் ஊரில் இருந்து நாங்கள் பொங்குறது. இங்கே நான் பொங்கல்ன்றது இப்போ வீட்டு ஒரு ஒரு அந்த நல்ல நாளில் ஒரு ஸ்வீட்டாக செய்வோம்ன்றதுக்காக தான் சும்மாவே நான் செய்கிறேன் நான்.
வாணியக்கா, நாங்களும் வாணியக்கா தைப்பொங்கலுக்கு ஊர்ல இருக்க கோயில்கள்ல போய் பொங்கிட்டு வருவின் மொழிய வீட்டுல பொங்குறது குறைவு எங்க இடங்கள்லயும்.
அப்படியா?
ஆமா, தைப்பொங்கல் அன்றுதான் அந்த பொங்கல்ன்றது விசேஷமா இருக்கும். சித்திரை புத்தாண்டுக்கு ஆனா இனிப்புகள் செய்வோம் வாணியக்கா, பலகாரங்கள் எல்லாம் செய்கிறது அதுகள் எல்லாம் இருக்குது.
ம்
ஆனால் பொங்கல் பொங்குறது இல்ல. நான் இங்க வந்துதான் இப்ப பொங்குறேன் நானும் சித்திரை புத்தாண்டு.
ம் இல்லை இல்லை, ஊர்லேயும் எல்லாரும் பொங்குறது இல்லை. கூடுதலாக இந்த இந்த பலகார வகைகள் இந்த இதுகள்லாம் செய்வார்கள். ஆனால் இருந்தா
ஆனா கோயில்கள்ல பொங்குவினம் வாணியக்கா. எங்கட சில கோயில், சில பேர் கோயில்கள்ல போய் பொங்கிட்டு வருவினம் அந்த விசேஷம் என்று சொல்லி தாங்க நேர்த்தி.
ஓ ஓ இப்போ சித்திரை கஞ்சி, சித்திரை பௌர்ணமி எல்லாம் இந்த இதுகள்லாம் வாடுறது
ஆமா ஆமா ஆமா. இனி வார பௌர்ணமி சித்திரை பௌர்ணமியா வேற பேர்.
வரும்.
இனி தை பொங்கலுக்கு அங்க எல்லாரும் பொங்குறது தானே, அதாலதான் நான் போய் எதிர்பார்க்கிறேன்.
ம் தைப்பொங்கல் பொங்குறது இல்லை சித்திரைக்கு. அதான் சித்திரை வந்து இப்போ இவர்களெல்லாம் எல்லாத்தையும் சமயத்துக்குள்ளே கொண்டு போயிட்டார்கள். அது ஒரு புது வருஷ பிறப்பு, அதையும் சமயத்துக்குள்ளே கொண்டு வர முடியாது. அது அடுத்த பிரச்சனை. இப்போ நீங்களும் உண்மையிலேயே கொண்டாடலாம். இது புது புத்தாண்டு, சிங்கள தமிழ் புத்தாண்டு.
ஆம். சிங்கள தமிழ் புத்தாண்டு, சிங்கள தமிழ் புத்தாண்டு அதுதான் இருந்தது முதல், இப்பதான் மாறிட்டது அது மொத்தத்தை தமிழ்.
அதை இந்த ஜனங்கள் சமயத்துக்குள்ளே கொண்டு போய் அதையும் பல எல்லாத்தையும் கொண்டு போகிறபடியாக தான் கிடைச்சி நாங்களே கொண்டாடாம இருக்கிறோம்.
ஆமா.
வணக்கம் காயா குட்டி. நன்றி சாந்தினி அவர்களே.
காணையில காயாவ.
நன்றி நன்றி வாணி.
காயா வந்தார் இப்போ கீரைப்பொடியோட. வணக்கம்.
அந்த கையாண்டு
இனிய வணக்கம் எல்லோருக்கும். அனைத்து உறவுகளுக்கும் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை நானும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாங்களும் சித்திரையில அம்மா எல்லாரும் கைவிலம்லாம் கொடுக்குறாங்க இருக்கு எங்களுக்கு.
ஆ ஆ
ஈஸ்டர் ஈஸ்டர் சண்டே
கவியளம் நாங்கள் கை முழுத்தம் என்று சொல்லுவோம்.
கை
கை முழுத்தம்னா ஊரில் இன்றைக்கு வரைக்கும் சொல்கிறது. அது அந்த முழுத்தம் தெரியலை எனக்கு ஏன்னு. கை முழுத்தம்னா கை முழுத்தம் தாங்கன்னு சொல்லுவோம்.
கை விசேடம்னு சொல்றது இல்ல வாணியக்கா.
அது சரி, கை விசேஷம்
கை விசேடம் தான் சரியான தமிழ் நினைக்கிறேன்.
விசேடம் என்றாலும் வடமொழி சொல்லாதான் வருகிறது அது.
ஆ கை விட இடம் வருமோ?
விசேடம் கை விசேடம்.
கை விசேஷம் நாங்க.
விசேடம்னு சொல்லுவோம்.
இல்லை அது இல்லை, அது சமஸ்கிருதம் தானே அது.
விசேஷத்தை பார்த்து விசேடம்.
காய, காய.
நாங்க எனக்கு மறக்க முடியாதது வாணிக 2022 அம்மா இருந்தவா, அம்மாட்ட கடைசியா வாங்கின கைவிசேடம் தான். அதுக்கு பிறகு எங்களுடைய அம்மா காண முடியலை.
இல்லை. ம் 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 ம்
சித்திரை மாதம் போய் நின்றோம். அப்ப அம்மாண்ட அங்க வருஷ பிறப்பு அங்கதான் செய்திருந்தோம் 2020.
தாரது. ஆ அது கனவரசமாக வச்சிருப்போம் என்ன, வெத்திலையோடையே வெத்திலையும் கட்டி போய் தண்டும் அது அப்படி இருக்கும்.
ஆம், ஆம்.
ம்
மறக்க முடியாத ஒரு கைவிசேடம்.
மறக்க முடியாத.
ஆமா.
இப்போ நகுல் ஐயா வாங்கிட்டாரா கைவிசடம்?
இல்ல வாணி அக்கா, இனிமே அவர் குளிச்சு தண்டே இல்ல, இனி அப்பா வந்து தான் என்னால செய்ய முடியல.
ஆ
அப்ப அப்பா வந்து தான் இனி எல்லாம்.
நடக்கும். சரி, நன்றி நன்றி.
ஆமா.
ஆ காயு காயு வணக்கம். ஆ இல்லை, அவர் மூட்பிள்ளை,
காய. நடக்க வலிக்குதா?
அவர் மூட்பிள்ளை.
ம்.
பாட்டியம்மா முன்னுக்கு வரிஞ்சு கட்டல முடிய
பின்னுக்கு போச்சு மறுபடியும்.
பின்னுக்கு போச்சு. ம்
கொஞ்சம் வளர வேணும்.
Okay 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 okay.
ஓ
சரி சரி. ஆ நன்றி. ஆகவே சிலர் பொங்குற இல்லை, சிலர் பொங்குறேன்னு சொல்லுவார்கள். பொங்கித்தானே என்ன யோசனை, அப்படியே கிடக்கும் சட்டியோட அதோட பொங்காம விட்டுறது நல்லது.
இல்ல வாணி, மற்றவை கேப்பிலும் பொங்கிட்டியோண்டு அதுக்காக பொங்க வேண்டியா கிடக்கு.
அதுக்கா பொங்குற இல்லை, எங்களுக்கு எது சரி திருப்தியாக இருக்கோ அதை செய்கிற. ஒரு கொஞ்சத்தை போட்டால் அதை என்ன ஒரு இனிப்பு தானே, இனிப்புக்காக தான் அதை செய்கிறோம். அதை தவிர வச்சுட்டு சாப்பிட்றது. ம் சரி, நன்றி, வணக்கம். நாளுக்கு தினக்கவி ஜெயமலர் அவர்கள் நிகழ்ச்சி தான் இந்த முறை விடுபடும்.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை ஒரு நாள் பரவாயில்ல.
பரவாயில்லையா? ரெண்டா மக்கள் எல்லாம். ஆ சரி, உங்களோட செல்வப்பாத கதை யார்?
என்ன
நேவிசண்டி எங்க அவர்?
கதைச்சு வர அதை பற்றி பிறகு.
இல்லை இல்லை, அதான் அவர் இப்போ தடுமாறத்தில் நிற்கிறார். யாரை பிடிக்கிறது, எப்படி பிடிக்கிறது, என்ன செய்கிறதுண்டு. அப்போ நான் சொல்லிக்கிறேன்,
அதே மாதிரி இப்ப 7 பேர் இருக்கிறோம்னு சொன்னா ஆளுக்கு ரெண்டு ரெண்டா சொல்லி முடிக்கலாமே.
அதான் உங்களோட இலக்கங்களை ஜெயா நடேசன் அவர்கள் அனுப்பி வைத்துக் கொள்வார் நேவிஸ் அவர்களுக்கு. அவர் எல்லாரோடையும் கதைச்சிட்டு ஒரு முடிவெடுத்து வெள்ளிக்கிழமை வாங்க. செல்வி அக்கா தான் துவப்பட நிற்பார். சரி, செய்து கொள்ளுங்க. ஏன்னா பலர் வர மாட்டாங்க.
அப்ப அன்று செல்வி அவர்கள் நிகழ்ச்சி நடக்குமா?
அன்றைக்கு ஒருத்தர் நிகழ்ச்சியும் இல்லை, சிந்தனையோட நிறைவுக்கு கொண்டு வரோம்.
ஆ
இன்றைக்கு இருக்குது செல்வி அக்காடை அறிவு களஞ்சியம் தொடர்ந்து செல்வி அக்காடை இருக்குது.
ஓமா.
ஜெயமலர் அவர்களிடம் தவிர்க்கப்படும். பாப்பா அடுத்த கிழமை நீங்கள் வைக்கிற ஓகே இருக்குமோ? சரி, நன்றி. தினக்கவி ஓம் நகுலா சொன்னான் அவர்களே வாங்க.
வணக்கம் வணக்கம் வாணி.
வணக்கம்.
ஆமா, எல்லோருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். என்னென்றால் வாணி, நாங்கள் இந்த சித்திரை புத்தாண்டில பொங்குற நாங்கள் தாயகத்திலும் நாங்கள் வீட்டில பொங்குறது, இங்கேயும் நான் அது வளமையாகவே பொங்கிக் கொள்வேன்.
ஆ ம்.
அது ஒவ்வொரு இடத்து சில இடங்கள்ல பொங்குறீங்கன்னு சொல்றவே நாங்கள் பொங்கிக் கொள்றோம். நாங்கள்
ஓ, சாப்பாடு என்ன மாதிரி? சைவமா அசைவமா?
இல்ல சைவம் தானோ, இன்றைக்கு நம்ம சமைக்க மாட்டேன்.
ஏன் அது என்ன காரணம்?
அதெல்லாம் நேற்று எல்லாம் கழுவி எல்லாம் வச்சாச்சு.
என்ன காரணம்? இல்லை, என்ன காரணம்?
தெரியல இன்றைக்கு அநேகமா கோயிலுக்கு போறது தெரிய, கோயிலுக்கு இனி நேரம் காணுமோ தெரியாது. வீட்டுல நிக்கிறபடியா நான் சமைச்சு வச்சுட்டு தான் கோயிலுக்கு போக வேண்டி வரும். ஆனா கொஞ்சம் 12 மணி பூசை தொடங்க இப்ப கஷ்டம்.
கோயிலுக்கு போகிறபடியா. சரி
ஒரு மணித்தியாலும் செல்லும் போவா. இப்ப பின்னேரம் போவோமோன்னு பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனபடியா சைவம் தான் சமைப்பேன்.
சரியா.
முக்கியமா கத்தரிக்காய் குழம்பு வேணும், ரெண்டு மரக்கறியும் செய்துட்டு ஓகே.
ம்.
ஆனா பொங்கல் அதை பெருசா சாப்பாடா சாப்பிடாயினும் தானே,
ஆமாம் ஆமாம்.
அது கொஞ்சம் தான் பொங்குவேன். பக்கத்துல ஒரு உமா ஒரு ஆள் இருக்கிறா, அவாவுக்கும் சில நேரம் கொடுப்பேன். அவ வீட்டை நிண்டா. மற்றும்படி முந்தி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் கொடுக்குற, இப்ப எல்லாருமே பொங்குவினம். அப்ப கொண்டு போய் கொடுக்கறது குறைஞ்சிட்டது இப்ப.
ம் ம்.
இப்ப யாரும் இறந்து அப்படி இருந்தா இங்க எங்கட என்னாக்கிட்ட சேதுபதி அக்கா இருக்கிறா, அவ அதிகம் பொங்குறையில அவாக்கும் கொண்டே கொடுப்பேன்.
கொடுத்தா சரியா.
மற்றும்படி ஆனா இன்றைக்கு காலையில பொங்கையில இப்பதான் வெளியாலையும் போயிட்டு வந்து இனித்தான் எல்லா ஆயத்தங்களும்.
சரி
ஆயத்தம் இது முடிஞ்சது, பொங்கல் ஆயத்தம் இனித்தான்.
சரியா.
ஆமா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றியா.
நான் நீங்க பொங்குறத பற்றி கதைச்சிங்கள், அப்ப நான் வந்தேன். ஓகே, நன்றி.
சரி, நன்றி. ஜெயனன் ரெடி ஆகும். தினக்கவி இல்லை. சிவதர்சினி அவர்கள்
நான் தாரன் வாணி.
அவர் பிஸியாக நிற்கிறார். வார செவ்வாயும் அவரது நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொள்ளாது. சிவதர்சினி அவர்கள நன்றி.
வாணி மன்னிப்போட இந்த சிவப்பரிவை கதைப்போம் என்ற ஒரு வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சியை பற்றி இருக்க கதைப்போம்.
ஓ,
நான் வீட்டு கதைச்சு வந்திருக்கிறேன்.
கொஞ்சம் இதை முடிச்சிட்டு ரெண்டு டேவிட் நிற்கிறார், கதைச்சு கொள்ளுங்க. இப்போ தினக்கவியை தாங்க ரெண்டு பேரும். ஜெயனன் சார் வாங்க.
இனிய வணக்கம் வாணியும் அனைத்து பாமரர்களுக்கும். தினம் ஒரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது 1996வது இலக்கமாகும். பயணங்கள் முடிவதில்லை. விண்ணக வாழ்வில் நிலைத்திருந்து மண்ண வாழ்க்கை பயணம் ஆனதோ. விண்ணேறி சென்ற விசித்திரத்தினால் எம்மவர்க்கும் அது ஒரு திடீர் பயணம். மனமாற்றலில் எனக்கு ஒரு பயணம். சொல்ல முடியாத சுகத்துடன் அழகான நினைவுகளை மனதில் இருத்தி பாசமான உறவின் பிரிவுக்கு ஓர் பயணம். நிழலோடு வாழும் வாழ்வு நிம்மதி தருமா? விஷமின்றி போனாலும் நினைவுகளை மறக்க முடியுமா? அன்புறவில் சங்கமித்து இறுதி ஊர்வலத்தில் ஓர் பயணம். பல உறவு சகோதரங்களுடன் கற்றுக்கொண்ட பாடங்கள் பலது, அனுபவங்கள் பெரிது. ஆனால் உள்ளத்தில் நீங்காத நினைவுகள் நினைக்க நீக்க நெஞ்சம் எழுதி கடந்த காலம் திரும்பியே வராதே. மறக்க முடியாத பயணம் என்றும் என் வரலாற்றில்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும்
வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி 425 புத்தாண்டு வாழ்த்துக்கள். செவ்வானம் சிவக்க சூரியனும் கதிர் பரப்ப சித்திரையால் பிறந்து விட்டால் இத்திரையில் நலம் தரவே. செவ்வானம் சிவக்க சூரியனும் கதிர் பரப்ப சித்திரையால் பிறந்து விட்டால் இத்திரையில் நலம் தரவே. நானிலம் எங்கனும் செழித்திட வேணும், நல்லாட்சி எங்கும் மலர வேண்டும், மானிடர் வாழ்வும் உயர்ந்திட வேண்டும். நானிலம் எங்கும் செழித்திட வேண்டும், நல்லாட்சி மலர்ந்திட வேண்டும், மானிடர் வாழ்வும் உயர்ந்திட வேண்டும். சீர்குலைந்த வாழ்வெல்லாம் சீராக வேண்டும், சீர்குலைந்த வாழ்வெல்லாம் சீராக வேண்டும். நித்தம் படருகின்ற தீவினை அகன்று சித்தம் நல்வழியில் சென்றிடவே. சீர்குலைந்த வாழ்வெல்லாம் சீராக வேண்டும், நித்தம் படருகின்ற தீவினை அகல நித்தம் நல்வழியில் சென்றிடவே. சிறாரும் களிப்புடனே பட்டாசும் வெடித்திடவே, புத்துணர்ச்சி கொண்டு புதுவாழ்வு பெற்றிடவே பூவுலகும் கலிகூறும். சிறாரும் களிப்புடனே பட்டாசும் வெடித்திடவே புத்துணர்ச்சி புதுவாழ்வு பெற்றிடவே பூவுலகம் களிகூறும் புத்தாண்டின் மலர்வினிலே. பூவுலகம் களிகூறும் புத்தாண்டின் மகிழ்விலே. நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது தினக்கவி. நன்றி, வணக்கம். ஓம் சரி, எங்கே வந்த டேவிட் என்ன ஓடிட்டார்?
நானே இல்லை, ஓடி வாங்கினாங்க.
நீங்கள் வர சொல்லி சொன்னீங்க, வந்தவர் சென்று விட்டார்.
நின்றாரு வந்து ஓடிட்டாராக்கும்.
சரி, தினக்கவி பக்கமாக ஒரு முறை தட்டி கொடுத்து தாருங்கள், அவர் வருவாரா அப்படின்னு நினைக்கிறோம். சரி, சிறப்பான வாழ்த்துக்கள் ஜான்சன் அவர்கள். பயணம் நீங்கள் புத்தாண்டு தந்திருந்தீர்கள், இவருக்கும் நன்றி.
இருவருக்கும் வாழ்த்துக்கள். வாணியவர் நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் தியானடசன் அவர்களுக்கும் கவிதைகளை தந்தமைக்கும் தினமாக கவிதைகளை தந்து கொண்டிருப்பதற்கு வாழ்த்துக்கள். நம்ம புத்தாண்டுக்கு இன்றைக்கு ஏற்றதாக உடனே உடனே சுட சுட படைச்சவர் போல நேவிஸ் பிலிப் அவர்கள் புத்தாண்டுக்குரிய கவிதையை சுட சுட தந்திருந்தார்கள். அதே போல ஜியானடசன் அவர்களும் தனது கவியாற்றலை தந்திருந்த இருவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி
நன்றி,
வணக்கம் வாணி.
வணக்கம். வாருங்கள்.
ஆம், நானும் தினக்கவி கேட்டேன். ஜியாக்காக்கும் நேவிசக்காக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். ஆம், ஜியாக்கா குரல் கொஞ்சம் இருமல் வந்துட்டுதாக்கும் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. தாய சூழல்ல போய் அந்த சோக நினைவுகளை சுமந்த கவிதையாக இருந்தது. ஆம், நேவிஸ் பிலிப் அவர்களுடைய கவிதைக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan.
வாங்கோ.
இன்று தினக்கவி தந்த நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் ஜானதேசன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தொடருங்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். சரி, இன்னும் ஒரு மெசேஜை போடுங்க நேவிஸ் அவர்களே. நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்வோம்.